அனைவருக்கும் வணக்கம். Advanced Tamil quantum thermodynamic energy harvesting system and invention. இப்போ ஒரு வியப்பான ஒரு ஆராய்ச்சி நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஹனிகோம்பு தந்துகி கவர்ச்சியின் மூலமாக, ஒரு தந்துகி கவர்ச்சி எப்படி அது மேலே போகுது, எப்படி கீழே வருது, அதாவது ஈர்ப்பு விசையை எதிர்த்து தான் மேலே போகுது. இப்போ அதே விசையை பயன்படுத்தி எதிர்காலத்தில் மின்சாரம் தாக்காத, அதாவது மனிதனை தாக்காத மின்சாரம், அதாவது என்னென்னா without shock, without electric shock மின்சாரத்தை நம்ம உருவாக்க முடியும். இப்போ பாருங்கள், ஒரு சிங்கிள் மாலிகுல், ஒரு டினி ட்ராப் தான் இருக்குது, மிக அளவு தான் இருக்குது. இது வந்து இப்போ பாருங்கள் 458, அதாவது 500 மில்லி வோல்ட் கிட்ட போயிட்டுருக்குதா. இப்போ இது கண் முன்னாடி 0 மில்லி வோல்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு நான் முட்டை வைக்கிறேன், முட்டை வச்சு ஜீரோ ஆயிடுது. ரெண்டு முட்டிகிட்டு இருக்குது, ரெண்டு முட்டினோடனே அது ஜீரோ போயிடுது பாரு. முட்டை வைக்கிறேன் பாருங்க. இப்போ மின்சாரம் உற்பத்தி ஆகுது. எடுத்த உடனே அது வந்து எவ்வளோக்கு போகுது பாருங்கள், அது 500 மில்லி வோல்ட்டுக்கு போயிடும். இப்போ ரெண்டையும் முட்டை வைக்கிறேன் நான், 0 மில்லி வோல்ட்டு போகுது பாருங்கள். அப்போ இந்த புரோட்டான் எக்ஸ்சேஞ்ச் மெம்பர் இந்த சொல்ல முடியல, அதான் ஹைட்ரேனியம் ஹைட்ராக்சைடு இலவச எலக்ட்ரிசிட்டி பாருங்கள். இப்போ நான் வெளியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் விளக்கி காட்டுறேன். விளக்கி காட்டுறப்ப அது கிடு கிடு கிடுன்னு அது மேலே போயிடும். உடனடியாக பூஜ்ஜியத்துக்கு போகுது, உடனடியாக 500 மில்லி வோல்ட்டு போகுது. அது எவ்வளவோ போகிட்டு இல்லை, எப்படி நடக்குது இதெல்லாம். இப்போ மறுபடியும் ஜீரோ பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ ஜீரோ உடனடியாக போயாச்சு. இதுதான் வந்து ஜீரோ நிலைன்னு பேர். அப்போ எப்படி இப்போ திருட முடியாது, பூச்சியத்துக்கு போயிட்டோம்னா எந்த அரசாங்கம் எந்த மக்களையும் திருட முடியாது இல்லையா? இப்போ அரசாங்கம் வந்து திருடுது இல்லையா, ஏழை மக்களை திருடுற மாதிரி இது திருட முடியாது. பூச்சியத்துக்கு கூட யாரும் திருட முடியாது. இப்போ பாருங்க, மறுபடி போயிடுது. இது லேசாக பூச்சியத்துக்கே போயிடுது, பூச்சியத்துக்கு போகுது. இப்போ கண் முன்னாடி டயங்கன்னு பாருங்கள், 400 வரும் பாருங்க, உடனே கிட்டு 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 கிட்டுன்னு ஏறுது. இப்போ நான் திருமதி அண்ணா ஹியூலருக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். ஏற்கனவே நான் முந்தைய காணொலியில் நான் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்? அந்த முந்தைய காணொலியில் வந்து நீங்கள் 6 மூங்கு 18 இருந்தால் வைக்கிறீங்க, ஆனால் 15 மூங்கு 45. அதாவது நீங்கள் பிளாங்க்ஸ் மாறிலி 10 to the 5.36 into 10 minus 10 to the power of -44ன்னு அவருடைய மேக்ஸ் பிளாங்க் யூனிட்டு சொல்லுது. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது 15 3 45, அது அந்த கணக்கு தான் அது. இப்போ நீங்கள் உயிரற்ற மந்த வாயுவை பயன்படுத்தவில்லை, உயிருள்ள ஹெவி சார்ஜ்டு பிளாஸ்மா ரேஞ்ச் இருக்கிற வாட்டர் ஹீட் பண்ணி 2000 டிகிரி ஹீட் பண்ணோம்னா அது பிளாஸ்மாவாக மாறிடும். ஹை கரண்ட் அதில் பாயும். ஆக அந்த பிளாஸ்மா அந்த குடுவைக்குள் ரெண்டு அலுமினி தகடு, ஒரு அலுமினி தகடும் ஒரு செம்பு தகடு வச்சிட்டோம்னா அப்போ நீங்கள் வந்து அந்த அந்த கேஸ் ஒரு கிராம் கேஸ் உள்ளே செலுத்த வேண்டியது தான். செலுத்துனதுக்கப்புறம் அது உடனே எங்கேயும் பரவிடும். ஹை சார்ஜ்டு பார்ட்டிகளாக தான் இருக்கும். ரெண்டாவது, அது பூராவே மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுது. ஏன்னா நீங்கள் ரெண்டு தகடு வேறு வச்சுருக்கிறீங்க. எந்த தகடு? அலுமினிய தகடும் செம்பு தகடு வரும்போது அது மின்சாரத்தை உற்பத்தி பண்ணும். 0.7 வோல்ட் அதில் வந்துடும். நீங்கள் 0.7 வோல்ட் உள்ளிருந்து வெளியவே எடுக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் இன்ட்ராக்ட் பண்ணும் ரெண்டாவது. ஏன்னா வந்து வெற்றிடத்தில் வந்து நீங்கள் ரெண்டு பொருளுக்கு நடுவில் இருக்கிற நீர் மூலக்கூறு கடுமையாக அதிரும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அது பூமியில் செஞ்சு பார்த்துடலாம். இன்னொரு நோபல் பரிசு வந்து யாருக்கு கிடைக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா அண்ணா ஹியூலியருக்கு கிடைக்கும். இல்லாட்டா என் பொண்ணை தான் முயற்சி பண்ண சொல்லணும். என் பொண்ணு அமெரிக்காவில் இந்த இங்கிலாந்தில் படிக்கிறாங்க, ஹெட்ஃபோர்ட்ஷயர் யூனிவர்சிட்டியில் படிக்கிற, எம்எஸ்சி அஸ்ட்ரோஃபிசிக்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தைரியம் வரணும் இதெல்லாம். ஏன்னா இங்கிலாந்துக்கும் ஸ்வீடனுக்கும் பெரிய தூரம் இல்லை, ஒரு ஒரு மணி நேரத்தில் போயிட்டு வந்துடலாம். போய் நேரடியாக அண்ணா ஹியூலியரை சந்தித்து இப்படி ஒரு ஆராய்ச்சி இருக்குன்னு ஒரு கட்டுரை கொடுத்து போட்டு வந்தோம்னா சிந்திக்கலாம். நமக்கு வந்து என்னென்னா இதை வச்சு நம்ம ஒன்றும் எலி பிடிக்க முடியாது. அதாவது நான் ரொம்ப மதிக்கிற இயேசுநாதர், the great social welfare, the great social reformer, the holistic, the great Jesus. அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு? அவர் வந்து கிளாசிக்கல்லேருந்து குவாண்டத்துக்கு போகிறார். அதாவது you don't give fish, you can give how to catch the fish. You don't give fish, you give how to catch the fish. தமிழில் சொல்லப்போனால் மீனை கொடுக்காத தூண்டிலே கொடு. இது மிகப்பெரிய புரட்சி. யார்? இயேசுநாதர் சொன்னது தான். அவர் அது வந்து கிளாசிக்கல்லேருந்து குவாண்டத்துக்கு போகிறார். இப்போ சுப்பீரியர் நாலேஜ், அவர் சோசியல் ரிஃபார்மர் இல்லையா? ஆக அங்கே நீங்கள் இயேசுநாதர் சொல்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அறிவை வைத்து கொண்டு துன்பத்தை நீக்க வேண்டும். ஒருவனுக்கு பசிக்கு உணவு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அவன் சோம்பேறியாக உட்காந்துட்டே இருப்பான். பசிக்கு உணவை எப்படி எடுப்பது, பசிக்கு உணவை எப்படி உற்பத்தி செய்து கொடுப்பது அப்படின்னு இயேசுநாதர் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எப்போ என்ன பண்ணுறீங்க? சோத்தவே போட்டிருக்கிறீங்க. சோறு எப்படி உற்பத்தி பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சால் தான் எல்லோரும் ஒழுக்கத்துக்கு வருவாங்க. நீங்கள் சோம்பை பாருங்கள், இப்போ வந்து 480 500க்கு போயிடும். எவ்வளோ தான் இருக்குது. தண்ணீர் வந்து ஒரு சொட்டு கூட கீழே விழுகிறது இல்லை.
அது போயிட்டே தான் இருக்கும். டச் பண்ணால் சைபருக்கு போயிடுது. அதான் ஆச்சரியமாக இருக்குது. போனால் சைபர் தான். அப்புறம் பாருங்கள், சைபருக்கு போயிடுச்சு. ப்ளஸ்ஸு மைனஸ் சேர்த்தோன்னே சைபருக்கு போயிடுது. அப்போ பூச்சியத்துக்கு போயிட்டால் யாரும் திருட முடியாது இல்லையா? இது என்ன ஆச்சரியமாக இருக்குது. அப்போ எதிர்காலத்தில் without shaking, without shocking electricity, ஏன்னா புரோட்டான் எக்ஸ்சேஞ்சு மாறுது. ஹைட்ரேனியம் ஹைட்ராக்சைடு, அப்புறம் சப்ளிமெண்ட்ரி ஆஃப் எலக்ட்ரிசிட்டி. அப்போ எலக்ட்ரிசிட்டி சப்ளிமெண்ட்ரி. இப்போ H3 H3O OH minus hydronium hydroxide, இதனால இது நடக்குது. அப்போ இது குவாண்டம் வைப்ரேட்டர். நீங்கள் water is a quantum fuel. நான் ஏற்கனவே சிந்திச்சிருக்கிறேன். Water is a generator, quantum generator. Water is a quantum fuel. Water is a quantum oscillator. Water is a mechanical, total mechanical, அதாவது quantum mechanical system. Water have a total mechanical system. ஆக நீங்கள் நீர் மூலக்கூறு, ஏன்னா உலகத்தில் மனிதன் தோன்றுக்கு முன்னாடியே இப்போ பார்த்தீங்கன்னா 8 + 1ன்னு சொல்லுவாங்க, அது சிறப்புன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் 8 + 1ன்னா 9ன்னு சொல்லுவாங்க. 9க்கு சில ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத ஒரு மனிதனை, ஒரு உயிரை 9ன்னு சொல்லுவாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, 8 + 1. நான் இப்படி சிந்திக்கிறேன். ஆக்சிஜன் 8, ஹைட்ரஜன் 1. அப்போ இது உயிர் துடிப்பாக மாறுது, நியூட்ரல் துடிப்பாக மாறுது. ஆண் வந்து உற்பத்திக்கு வருவான், பெண் வந்து உற்பத்திக்கு வருவான். அலிகள் உற்பத்திக்கு வர முடியாது இல்லையா? ஆனால் அலிகளை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம்னா அவங்க உற்பத்தியை பண்ண முடியும். அலிகள் வந்து ஒரு நடுவர் மாதிரி வச்சுங்க, அலிகள் ஒரு நடுவர் வச்சுக்கலாம். அந்த உயிரையும் நாம் உற்பத்தி கொண்டு வராத நடுவர்னு வச்சுக்கலாம். அந்த நடுவரை நாம் வந்து நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம். அப்படித்தான் அந்த நியூட்ரானை வழிக்கு கொண்டு வந்திருக்காரு ஆஸ்திரிய நாட்டு விஞ்ஞானி லிசா மைட்னர். அதனால் நம்ம யோசிக்க வேணும். அதனால் வந்து அருள் கூர்ந்து 2023 அன்னே எல் ஹியூலியர் வந்து இதை கொஞ்சம் செஞ்சுட்டாங்கன்னா நீங்கள் வந்து பாஞ்சு மூணு 45, அதை 45 துடிப்பு கொண்டு போக முடியும். 10 to the power of -45, அதாவது மேக்ஸ், இது நியரஸ்ட்டு மேக்ஸ் பிளாங்கு வந்துடுது. மேக்ஸ் பிளாங் வந்து 44 -44 சொல்கிறாரு. நீங்கள் -45க்கு போக முடியும். ஏன்னா இது உயிருள்ள துடிப்பு. ஹைட்ரஜன் மாலிகல் கேஸ் மாலிகல் மாத பிளாஸ்மா ரேஞ்சு கொண்டு போனால் அது பயங்கரமான எலக்ட்ரிக்கல் சார்ஜ் பார்ட்டிக்கலாக மாறிடும். அது போக அது மின்சாரத்தை கடுமை உற்பத்தி பண்ண முடியும். நீங்கள் லேசரை கொடுக்க தேவையில்லை. ஆக அதுலேருந்து மின்சாரம் 0.7 வரும். அந்த கண்டெய்னர் பூரா, அந்த கேஸ் சேம்பர் பூரா 0.7 வோல்ட்டாக மாறிடும். ரெண்டாவது அலுமினிய தகடும் செம்பு தகடும் சேர்ந்து இருக்கிற பொழுது கிட்ட இருக்கிறப்போ அங்கே வந்து வெற்று இடத்தில் வந்து நீர் மூலக்கூறு இருக்கிறப்ப அது மின்சாரத்தை உற்பத்தி பண்ணும்போது அது வைப்ரேட்டர் ஆயிரும். வைப்ரேட்டர் அப்புறம் வந்து குவாண்டம் வைப்ரேட்டராக மாறிடும். அப்போ மின்சாரம் தானே உற்பத்தி ஆகி அவுட்புட்டே கிடைக்கும்.
அவுட்புட்டே கிடைக்கும். நீங்கள் லேசர் வச்சோ அல்லது வேறு ஏதாவது மானிட்டர் வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். லேசர் வச்சு துருக்கி பிடிச்சி நீங்கள் அது ஆட்டோ லேசர்லாம் இருக்குது, அப்புறம் ஆட்டோ அது அட்டாமிக் கால்குலேட்டர்லாம் இருக்குது. அதை வச்சு பார்த்தோம்னா எந்த அளவுக்கு ஃபார்வேர்டில் போகுது, எப்படி ரிவர்ஸ்லேயே வருது இல்லை, எலக்ட்ரிசிட்டி ரிவர்ஸ் வருது. ஃபார்வேர்டில் போன எலக்ட்ரிசிட்டி அப்புறம் ரிவர்ஸ் மெக்கானிசமாக மாறுது. ஃபார்வேர்டில் கொடுத்த மெக்கானிசம் ரிவர்ஸ் மெக்கானிசமாக மாறுது. அப்போ என்ன நடக்குது இது விண்வெளியில்? அப்போ ஃபார்வேர்டுலேயும் போகுது, பேக்வேர்டுலேயும் வருது, முன்னாலேயும் போகுது, காலம் முன்னாலேயும் போகுது, காலம் பின்னாலேயும் போகுதா? ஒன்றுமே நமக்கு புரியல. முடிந்தால் அண்ணா ஹியூலியர் வந்து முயற்சி பண்ணட்டும். மீண்டும் மீண்டும் நான் மீண்டும் மீண்டும் சேர்த்து சேர்த்து பார்க்குறேன். எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. சைபருக்கு போகுது, ப்ளஸ்ஸு மைனஸ் சேர்ந்து சைபருக்கு போகுது. இங்கே சரியாக காண்டாக்ட் அப்படி இருக்குது. அது சைபருக்கு வந்துருச்சு.